Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் பிரிண்டட் saree ஒன்று தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. meeshoவில் இந்த saree பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருந்துச்சு. இது நான் வந்து எப்போயெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேனோ அப்போயெல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த சாரியில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துலாம் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணும்போது அந்த பிக்சரில் இருந்ததுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பியூர் காட்டன் saree. So இந்த காட்டன் சாரியில் வந்து ஜெய்ப்பூரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு இதில் நிறையா வந்துட்டு ஹிந்தி கண்டென்ட்டும் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த சைடு வந்து பார்த்தோன்னா இதுதான் சாரியோட பல்லு. இது வந்து அட்டாச்சு ப்ளவுஸு. நமக்கு இது வந்து 6.5 மீட்டர் வருது, சாரி 6.3 மீட்டர்ஸ் வருது. ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 428க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நாம் இது வரைக்கும் ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸுமே வந்து நம்ம சேனலோட யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 428க்கு இந்த saree ஒர்த்தா அப்படின்னா எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸோட, குறிப்பாக ஹானஸ்ட் ரிவ்யூஸோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங் my video.